அனைத்து புனிதர் பெருவிழா, புனிதராகலாமா என்று திருச்சபையில் எல்லா புனிதர்களின் திருநாளையும் கொண்டாடுகின்றோம். பெயர் தெரியாத, அறியப்படாத எல்லா புனிதர்களின் திருநாளையும் நாம் இன்று கொண்டாடுகின்றோம். உங்கள் அனைவருக்கும் புனிதரின் பெருவிழா வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். Happy feast. எல்லோருமே புனிதராக வர வேண்டும் என்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசைப்படுகின்றார். இதை எங்கு தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அவர் எப்படி புனிதராகலாம், எந்தெந்த வழிகளில் புனிதராகலாம் என்பதை பற்றி இன்று மலை பிரசங்கத்தில் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்கின்றார். முதலில் புனிதராவதற்கு அடித்தளம் இட வேண்டும் அல்லவா? அப்போதுதான் அடித்தளம் இருந்தால்தான் ஒரு கட்டிடம் அழகாக எழுப்ப முடியும். அதே போன்றுதான் புனிதராவதற்கு இரண்டு அடித்தளங்கள் தேவை என்பதை நற்செய்தியிலிருந்து நாம் எடுத்து பார்க்கின்றோம். முதலாவது அடித்தளம், இயேசுவை அணுகி வர வேண்டும். அதுதான் இன்றைய நற்செய்தியில் மக்கள் செய்கின்றார்கள். இயேசு ஒரு மலை மீது ஏறி அமர்ந்தார், எல்லோரும் அவரை அணுகி வந்தார்கள் என்று படிக்கின்றோம். அப்படி என்றால் இயேசுவை பார்த்து அவர் வழியாக புனிதராக வேண்டும் என்று எல்லா மக்களும் ஆசையோடு வருகின்றார்கள். இது முதல் அடித்தளம். இரண்டாவதாக, அவர் திருவாய் மலர்ந்து கற்பிப்பதை காது கொடுத்து கேட்க வேண்டும். அதுதான் இன்றைய நற்செய்தியில் இரண்டாவது வசனமாக வருகின்றது. அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை, அதை மக்களும் காது கொடுத்து கேட்டார்கள். ஆக இயேசுவை அணுகி வர வேண்டும், அவர் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும். இது புனிதராவதற்கு அடித்தளமாக இருக்கின்றது. இந்த அடித்தளத்தின் மேல் கட்டடம் கட்ட வேண்டும் அல்லவா? எப்படியெல்லாம் புனிதராக ஆக முடியும் என்பதையும் இயேசு எட்டு வழிகளை சொல்லித்தந்து இதில் எந்த வழிகளை பின்பற்றி வேண்டுமானாலும் நீங்கள் புனிதராகலாம் என்று சொல்கின்றார். அதில் முதல் வழி என்ன தெரியுமா? ஏழையரின் உள்ளத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்கின்றார். அப்படி யார் ஏழையரின் உள்ளத்தோராய் வாழ்ந்தார்? அசிசி நகர் புனித பிரான்சிஸ். அவர் மிக பெரும் பணக்காரராக இருந்தார். ஆனாலும் கூட அத்தனை சொத்து பத்துக்களையும் தூக்கி எறிந்துவிட்டு மிக மிக ஏழ்மையான தரித்திரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அந்த ஏழ்மை வாழ்க்கையின் வழியாகவே புனிதராக இன்று வரை இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். இரண்டாவது வழி துயரான வாழ்வு. துயருருவோர் பேறு பெற்றோர் என்று சொல்கின்றார். அப்படி யார் துயரப்பட்டு புனிதரானார்கள்?
அவிலா நகர் புனி குழந்தை தெரசம்மாளை பார்க்கின்றோம். லிசியூ நகர் புனித குழந்தை தெரசம்மா, அவர் சிறு வயதிலேயே மரித்து விட்டார். வெகு சீக்கிரத்தில் புனிதராக அறியப்படுகின்றார். அவர் மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி காச நோய்பட்டுத்தான் இறந்தார். அப்படி துயரப்பட்டாலும் கூட ஆண்டவரின் வார்த்தையை கடைபிடித்து வாழ்ந்தார். ஆகவே புனிதரானார் என்று பார்க்கின்றோம். மூன்றாவதாக கனிவான மனமுடையோர் பேறு பெற்றோர். கனிவான மனத்தின் வழியாக யார் புனிதரானார்கள்? புனித வின்சென்ட் டி பால். அவர் இளகிய மனம் படைத்தவர். ஆகவேதான் ஏழை பாழைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது இவர்களெல்லாம் உணவில்லாமல் இருக்கிறார்களே என்று சொல்லி அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காகவே புனித வின்சென்ட் டி பால் என்ற சபை அவர் பெயரால் ஆரம்பிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். நிறைய பங்குகளிலும் கூட அவரது பெயரால் நிறைய தான காரியங்கள் செய்யப்படுவதை நாம் பார்க்கின்றோம். நான்காவதாக நீதியின் பால் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி நீதியின் வழியாக கூட நாம் புனிதராகலாம் என்று பார்க்கின்றோம். யார் அப்படி இருக்கின்றார்கள்? பைபிளில் காணப்படுகின்ற இயேசுவின் முன்னோடியான புனித திருமுழுக்கு யோவான் தான். அவரை பாருங்கள். இது சரி என்றால் சரி, தவறு என்றால் தவறு. அது அரசனாகவே இருந்தாலும் சரி, நீ தவறு என்றால் தவறு என்று சொல்லி வாழ்ந்தவர். அப்படித்தான் ஏரோது தன் தம்பியின் மனைவியை வைத்திருக்கிறார் என்று சொல்லி நீ செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டி நீதியை அவர் நிலைநாட்டினார் என்று பார்க்கின்றோம். ஐந்தாவதாக இரக்கம் கொண்டோர் பேறு பெற்றோர். இரக்கச் செயல் செய்து நல்ல புனிதராக உயர்த்தப்பட்டதற்கு நல்ல உதாரணம் நம் இந்தியாவில் வாழ்ந்த புனித அன்னை தெரசா. அவர் செய்யாத இரக்க காரியமே இல்லை என்பதை நாம் அறிவோம். ஆகவே இரக்க செயல் செய்வதன் வழியாக புனிதராக மாறலாம். ஆறாவதாக அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். இதற்கு நல்ல உதாரணம் காலம் சென்ற நமது முன்னாள் திருத்தந்தை போப் பிரான்சிஸ். அவர் புனிதராக இல்லை, இருந்தாலும் கூட அவரை பாருங்கள். ஆப்பிரிக்கா கண்டத்திலே தெற்கு மற்றும் வடக்கு சூடான் ஆகிய இரு நாடுகள் ஒன்றை ஒன்று சண்டையிட்டுக் கொண்டன. இரண்டு அதிபர்களையும் வரவழைத்து அவர்களது காலில் விழுந்து தயவு செய்து சண்டையை நிறுத்துங்கள் என்று சொல்லி அமைதியை ஏற்படுத்துவதற்காக அவர் திருத்தந்தை என்றும் பாராமல் காலில் விழுந்து அவர்களிடம் கெஞ்சி கேட்கின்றார். அப்படி என்றால் அமைதியை ஏற்படுத்தி கூட நாம் புனிதராக முடியும் என்பதை அவர் நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஏழாவதாக நீதிக்காக துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். நீதிக்காக உயிரையே இழந்தோர் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதில் ஒரு நல்ல உதாரணம் எட்டாம் கிரகோரியார் என்ற புனித திருத்தந்தை. அவர் ஹென்றி என்ற மன்னன் திருத்தந்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்த பொழுது படையெடுத்து போய் திருத்தந்தையை சிறைப்படுத்தி விட்டான். ஆனாலும் கூட இறுதி வரை நான் உண்மைக்காகவும் நீதிக்காகவும் பாடுபட்டேன், அதற்காகவே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறேன், அதற்காகவே நான் உயிரையும் விடுகின்றேன் என்று சொல்லி உயிரை விட்டான். நீதிக்காக நான் செய்வது சரி, கடவுள் சொன்னதை தான் செய்தேன் என்று சொல்லி இதற்காகவே அவர் உயிரை விட்டார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். இறுதியாக இயேசு கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்துவோர் பேறு பெற்றோர். ரத்தம் சிந்தி கூட புனிதராகலாம் என்பதற்கு தலை சிறந்த உதாரணம் தமிழ்நாட்டிலிருந்து புனிதராகி இருக்கக்கூடிய புனித தேவசகாயம் அடிகளார் அவர்கள். அவர் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக தனது ரத்தத்தை சிந்தி புனிதராகி இருக்கின்றார். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு விஷயங்களை இன்று கற்றுத்தருகின்றார். ஒன்று, புனிதராவதற்கு அடித்தளமிட வேண்டும், இயேசுவை அணுகி வந்து அவர் வார்த்தையை கேட்டு. அடுத்தது, புனிதராவதற்கு கட்டடம் கட்ட வேண்டும். எட்டு வழிகளில் ஏதாவது ஒரு வழியை பின்பற்றி நாம் புனிதராக மாறலாம். புனிதராவோமா?